ரதிதேவியின் புலம்பலும் பார்வதி தேவியின் காதலும். தவஞானிகளே, அதன் பிறகு நிகழ்ந்தவற்றை சொல்லுகிறேன், கேளுங்கள். யோக நிலையில் இருந்து வழுவியதை உணர்ந்த சிவபெருமான் இதற்கு காரணம் ஏதாவது இருக்க வேண்டுமே என்று நினைத்து நான்கு திசைகளையும் பார்த்தார். அப்போது தன் இடது பக்கத்தில் இருந்து கொண்டு மன்மதன் கரும்பு வில்லை வளைத்து காமக்கணைகளை தொடுத்துக் கொண்டிருப்பதை பார்த்து விட்டார். பார்த்ததுமே அவர் கடுங்கோபம் கொண்டு, இதென்ன விந்தை, எவராலும் ஆக்கிரமிக்க முடியாத என்னை கூட துஷ்டனான மன்மதன் விட்டுவிடவில்லையே என்று சிவபெருமான் தமது திருவுளத்தில் எண்ணும் போதே அவரது நெற்றிக் கண்ணிலிருந்து உயரக் கிளம்பும் ஜுவாலைகளோடு நெருப்பு வெளிப்பட்டது. அந்த அக்னியில் அப்போதே மன்மதன் எரிந்து சாம்பலானான். மகா வலிமைசாலியும் காம வல்லவனுமான மன்மதன் மாண்டதை அறிந்ததும் தேவர்கள் மிகவும் துக்கப்பட்டார்கள். சிவபெருமான் அந்த க்ஷணத்திலேயே அந்த இடத்தை விட்டு வேறிடம் சென்றார். பார்வதியும் திடமான உள்ளத்தோடு தன் ஆபரணம் முதலானவற்றை எடுத்துக்கொண்டு தன் தோழியுடன் தன் தந்தையின் அரண்மனைக்குச் சென்று விட்டாள். அப்போது மன்மதனின் நாயகியான ரதிதேவி கைலாசநாதரின் கடுங்கோபத்தால் தன் காதற் கணவன் எரிந்து சாம்பலானதைக் கண்டதும் துக்கம் மேலிட்டு மூச்சு முட்டி மூர்ச்சையானாள். பிறகு சுய நினைவு திரும்பியதும் ஆற்ற முடியாத துக்கத்தோடு கூச்சலிட்டு அழுதாள். ரதிதேவி அழும்போது அந்த வனமே துக்கத்தில் ஆழ்ந்தது. ஆடும் மயில்கள் ஆட்டத்தை மறந்து அயர்ந்து நின்றன. மரங்களின் கிளைகளும் இலைகளும் அசைவற்று ஒடுங்கியிருந்தன. மிருகங்கள் தங்கள் மேய்ச்சலை ஒழித்தன. வண்டுகள் தங்கள் ரீங்காரத்தை நீக்கின. தவமுனிவர்கள் எப்படி மௌனமாக இருப்பார்களோ அவர்களைப் போலவே பறவைகளும் கூட மௌனமாக இருந்தன. காற்றுகளும் கூட பத்து திசைகளிலும் வீசவில்லை. இவ்வாறு சூழ்நிலைகள் முழுவதுமே சோகத்தில் சம்பித்து போயிருக்கும் போது அசைவற்ற அந்த நிசப்தத்தில் ரதிதேவி பெரியதாக புலம்பினாள். ஐயோ, என்ன செய்வேன்? இனி எங்கு போவேன்? என் கணவரை தேவர்கள் வீணிலே அழைத்து என்ன காரியம் செய்து விட்டார்கள். ஓ நாயகனே என்று கதறி அழுது கைகளையும் கால்களையும் அடித்துக் கொண்டு கூந்தலையும் அறுத்தாள். பிறகு அவள் துயரத்தினூடே உலகத்தில் சுகத்தை கொடுப்பவன் ஒருவனும் இல்லை, துக்கத்தை கொடுப்பவனும் ஒருவனும் இல்லை. ஆனால் எல்லா உயிர்களும் தான் செய்த வினையையே அனுபவிக்கிறது. ஆகையால் தேவர்களை குறித்து சோகிப்பதில் பயனில்லை என்றாள். ரதிதேவியின் அழுகை குரலை கேட்டதும் தேவர்கள் நெஞ்சுருகி சிவபெருமானிடம் சென்று அவரை துதித்து, உலகங்களுக்கு சுகத்தை விளைவிக்கும் சர்வேஸ்வரனான சங்கரரே, எங்கள் விண்ணப்பத்தை கேட்டருள வேண்டும். இப்போது மன்மதன் செய்த காரியம் அவனுக்காக செய்யப்பட்ட குறும்பல்ல. துஷ்டனான தாரகாசுரனால் பீடிக்கப்பட்ட தேவர்களின் வேண்டுகோளாலே இது செய்யப்பட்டது. இதில் ஐயமில்லை. எம்பெருமானே, பிறை சூடிய பெம்மானே, கருணை கூர்ந்து அருள் புரிய வேண்டும். ஆண்டவனான நீயே கோபித்தால் அகில அண்டங்களும் இப்பொழுதே அழிந்து போய்விடும்.
காதற் கணவனை இழந்து கதறும் ரதிதேவியின் துக்கத்தைக் கண்டவர்களெல்லாம் மரணமூர்ச்சைக்கு ஆளானார்கள் போல சோகமுற்று இருக்கிறார்கள். ஆகையால் ஐயனே, ரதிதேவியின் சோகத்தை போக்க வேண்டும் என்று சொல்லி சிவபெருமானை பிரார்த்தனை செய்தார்கள். சிவபெருமான் மனமிளகி கூறலானார். தேவர்களே, ரதிதேவி துக்கிப்பது உண்மை. ஆயினும் எது உண்டோ அது வேறாக மாட்டாது. ருக்மணிபதியான ஸ்ரீகிருஷ்ணன் துவாரகாபுரியில் வாசம் செய்து குமாரர்களை உண்டு பண்ண போகிறான். அதுவரையில் சாம்பலான இந்த மன்மதன் சரீரம் இல்லாதவனாகவே இருக்க வேண்டும். அதன் பிறகு கிருஷ்ணன் ருக்மணியிடம் மன்மதனை உருவாக்குவான். அந்த மன்மதனுக்கு பிரத்யும்னன் என்ற பெயர் வழங்கும். அதில் சந்தேகமே வேண்டாம். இந்த மன்மதன் ருக்மணியிடம் மீண்டும் பிறந்தவுடனேயே இவனை சம்பரன் என்ற அசுரன் ஒருவன் கவர்ந்து தூக்கிக் கொண்டு பெருங்கடலை கடந்து தன் தலைநகருக்கு செல்வான். அவ்வளவு காலம் வரை ரதிதேவி அவ்வசுரனது பட்டினத்திலேயே இருக்கட்டும். அதே நகரத்தில் அவள் மன்மதனை அடைவாள். அதன் பிறகு சம்பாசுரனை மன்மதன் யுத்தத்திலே கொன்று அவனது பொன் பொருட்களை எல்லாம் தன் நகரத்திலே கொண்டு போய் சேர்த்து தானும் தன் நாயகியுடன் துவாரகையை மீண்டும் அடைவான். இது சத்தியம் என்று அருள் புரிந்துவிட்டு தேவர்கள் பார்த்து கொண்டிருக்கும் போதே தம் திருவுருவை மறைத்தார். தேவர்களும் ரதிதேவியிடம் சென்று சிவபெருமான் சொன்ன வார்த்தைகளை அவளிடம் எடுத்து கூறிவிட்டு தன்னை சிவபெருமான் கட்டளையிட்டவாறு அந்த சம்பாசுரனின் நகரத்திற்கு போய் சேர்ந்தாள். மாமுனிவர்களே, அவள் அசுர பட்டணத்தை அடைந்ததும் சிவபெருமானால் குறிப்பிடப்பட்ட காலத்தை எதிர்பார்த்து காத்திருந்தாள். தேவர்களும் இனி என்ன நேருமோ, சிவகுமாரன் எப்போது உற்பத்தியாகி எப்போது தாரகாசுரவதம் நடைபெறுமோ என்று மிகவும் கவலையோடு எதிர்பார்த்து காத்திருந்தார்கள். பார்வதி தேவியும் தன் தந்தையான பர்வதராஜனின் அரண்மனையை அடைந்து மாதாவான மேனையுடன் சேர்ந்து தன் சௌந்தரிய ரூபத்தை நிந்தித்துக் கொண்டிருந்தாள். தூங்கும் போதும் தண்ணீர் அருந்தும் போதும் உணவருந்தும் போதும் நடக்கும் போதும் தோழியர்களின் நடுவில் இருக்கும் போதும் சிவபெருமானையே நினைத்துக் கொண்டு ஏக்கத்தோடு வருந்தி கொண்டிருந்தாள். இவ்வாறு துக்கத்துடன் சுகமின்றி சிவதியானத்துடன் சிவசிவ என்று சிவநாமங்களை ஸ்மரித்துக் கொண்டிருந்தாள். அந்த சமயத்தில் நாரத முனிவர் புன்சிரிப்போடு வீணாகானம் இசைத்தபடி பார்வதி இருக்கும் இடத்தில் வந்து சேர்ந்தார். தேவி பார்வதியும் அவரை வரவேற்று உபசரித்தாள். அப்போது சிவபெருமானை அடையும் வழி பற்றி நாரத முனிவரிடம் பார்வதி கேட்டாள். அதற்கு நாரத முனிவர் புன்முறுவல் பூத்து, ஓ தேவி, சிவபெருமானை தவத்தாலேயே அடைய வேண்டும். அவ்விதம் தவத்தாலும் அவரை அடைய முடியவில்லை என்றால் பிரம்மன் முதலிய தேவர்களாலும் அவரை அடைய முடியாது என்றார். எங்களுடைய புதிய படைப்புகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.